நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பையன், அவன் பேர் அந்த யூடியூப் சேனல் பேர் வந்து தம்பி சூர்யான்னு ஒருத்தன் வச்சிருக்கான். அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். அவன் யார் என்னன்னு எல்லாமே நாங்களே சேகரித்து காவல்துறை கிட்ட வந்து புகார் கொடுத்தோம்.
வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பிஸ்கட் ரிவ்யூ தான் மக்களே பண்ண போறோம். இந்த மில்க் பிக்கிஸ் இருக்கு பாருங்க, அந்த பாலில் செய்கிறாங்களா எப்படி செய்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் ருசி மட்டும் அடிச்சுக்க முடியாது. டேஸ்ட்ல நம்பர் ஒன். மேரிகோல்டு என்கிற பிஸ்கட் வந்தாலும் சரி, பார்லேஜி நல்லா தான் இருக்கும், அதை நான் என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். Parle-G is my favourite biscuit. ஆனால் அந்த மேரிகோல்டாக இருக்கட்டும், மற்றபடி இந்த டைகர் பிஸ்கட்னு ஒன்று வந்தது, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் மற்ற பிஸ்கட் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த மில்க் பிக்கிஸ் இருக்கு பாருங்க, அவ்வளவு அருமையாக இருக்கும். உண்மையா நீங்க வேணா சாப்பிட்டு பாருங்க. அதுவும் அந்த தண்ணியில நனைச்சு அப்படியே எடுத்து அப்படியே கடிச்சு சாப்பிடும்போது அவ்வளவு அருமையாக இருக்கும். பத்து ரூபாயில வயிறு நம்பி போகும், பசியே இருக்காது. ரொம்ப பசியா இருக்கு, கையில காசு இல்லை, பத்து ரூபா தான் இருக்குன்னா ஒரு மில்க் பிக்கிஸை வாங்கி சாப்பிட்டு படுத்துருங்க. அதுதான் நம்ம சொல்ல முடியும். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் மக்களே. முக்கியமான ஒரு பிரச்சனையை பத்தி பேசணும். முக்கியமான பிரச்சனையா? அப்படி என்னடா முக்கியமான பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா,
அந்த புகார் வந்து என்ன உண்மைத்தன்மைன்னு கூட கூப்பிட்டு எங்களை விசாரிக்கல, அது கிடப்புல இருக்கு. இப்போ ரெண்டாவது இப்போ ஃபோன் பண்ணி மிரட்டுறான். நான் மூணாவது என்ன பண்ணுவான்? எங்களை போட்டு தள்ளுவான். நாங்கள் என்ன பண்ணுவோம்? எங்களுடைய பாதுகாப்பு அவனை நாங்கள் போட்டு தள்ளுவோம், அவ்வளோதான். கேஸ் என்ன பண்ணுறோம்? மாறி மாறி எங்கள் மேலே தான் கேஸை போடுவீங்க.
என் மீது இரண்டு வழக்குகள் கொடுத்திருக்காங்களா ஒரு பெண். பெரியார் குறித்து நான் தவறாக பேசிவிட்டேனா, ஏன்னா பெரியார் எண்ணத்தை புடுங்கினார்னு சொல்லி கேட்டுட்டேனா. அதுக்கு நம்ம உடன் பிறப்புகள்லாம் பதில் கொடுத்துருப்பாங்க. எனக்கு கொடுக்கல. சமூக வலைதளங்கள்ல பல்வேறு நபர்கள் இந்த கேள்வியை எழுப்புனாங்க. உங்கள் பெயருக்கு பின்னால் இருக்கும் சாதியைத்தான் பெரியார் புடுங்கினார் அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்தாங்க. ஆனா ஒரு பெண் இந்த குற்றச்சாட்டை வச்சு என் மீது வழக்கு கொடுத்த பெண் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் ஒரு வன்னிய குல சத்திரிய சமூகத்தை சேர்ந்த பொண். அந்த காலத்திலேயே ஐயா ராமதாஸ் பிறந்த அதே ஊர்ல எங்க தாத்தா கதிர்வேல் நாயக்கர் பிறந்தாரு. நான் சுத்தமான வன்னிய குல சத்திரிய பெண்ணுன்னு சொல்லி பேசுவாங்க. இவங்க பெரியாரிஸ்ட். பெரியார் எண்ணத்தை புடுங்கினார்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா, உங்கள் பெயருக்கு பின்னால் இருக்கும் சாதியை தான் பெரியார் புடுங்கினார்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்களே சாதி பேரை பின்னாடி வச்சுப்பாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சின்ன வயசுலேருந்து எனக்கு சொல்லி கொடுத்து வந்திருக்காங்க, நீ வன்னியர் குல சத்திர குடும்பத்தில் பிறந்த மகாராணி.
அண்ணன் சீமான் அவர்களை எதிர்க்கும் போது நான் வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சேர்ந்த பெண், வன்னியர் சமூகத்தை அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக திருப்பி விடுற மாதிரி சில பதிவுகள் சில பிரஸ் மீட்ல தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம், களத்துல இறங்கிட்டோம். இந்த வீரலட்சுமி என்கிற ஆனந்தி அவர்களை இறங்கி களத்துல இறங்கி, நீ வன்னியர்னா நான் யாரு, நானும் வன்னியர் தான். ஆனால் தமிழ் தேசியம் என்கிற பாதையில் சாதி மத உணர்வு இல்லாமல் தமிழ் குடிகளை ஒன்றிணைக்கக்கூடிய தமிழ் தேசிய வன்னியர் நானு. நான் ஒரு குடியில் பிறந்திருக்கலாம், அவன் ஒரு குடியில் பிறந்திருக்கலாம், ஆனால் நானும் அவனும் அண்ணன் தம்பி.
பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்குவோம். நாங்க வந்து அண்ணன் தம்பி, நாங்க ஒற்றுமை பாதையில் நிற்கிறோம். வெளிப்படையாக இந்த பேச்சுக்காக சாதி இல்லை மதம் இல்லை என்று பேசக்கூடிய நபர்கள் நாங்கள் இல்லை. வெளிப்படையாகவே எங்களுக்கு சாதி என்கிற உணர்வே கிடையாது மண்டையில. அப்படி இருக்கக்கூடிய என் மீது சாதி சாயத்தை பூசக்கூடிய அளவுக்கு ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க ஒரு பெண். இன்னைக்கு வந்து கமிஷனர் அலுவலகத்துல ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த பிரஸ் மீட்ல அந்த தம்பி சூர்யான்னு ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து பெரியார் எண்ணத்தை புடுங்கினார்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கான். எனக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறான். ஓஹோ, அப்படியா விஷயம்? எந்த அலைபேசி எண்ணிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வந்தது? ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்டுங்க. என்னோட அலைபேசி என்ன, நான் பேசினதாக ஏதாவது ஒரு ரெக்கார்டு பதிவை காட்டுங்க. எந்தவித ஆதாரமும் இல்லாம காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்துருக்காங்க. பலசரவாக்க காவல் நிலையத்துல ஒரு நீண்ட நாட்களுக்கு முன்னாடி, எப்பன்னு தெரியல, காவல்துறை விசாரணைக்கு அழைச்சிருந்தாங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி நம்ம மேல வழக்கு கொடுத்துருக்காங்க, அவங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா காவல்துறை நம்மளை கூப்பிடல. அவங்க கூப்பிடாததுக்கான காரணம் என்ன? ஒரு ஆதாரமும் இல்லாம ஒரு குற்றச்சாட்டு வச்சா எப்படி கூப்பிடுவாங்க? இன்னைக்கு வந்து தம்பி சூர்யா வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா போட்டு தள்ளிடுவோம் போட்டு தள்ளிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க. பார்த்த உடனே எனக்கு ரொம்ப அச்சம், கை கால் விட விடனாகி அப்படியே பதட்டமாகி அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறமேட்டுக்கு மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துட்டேன். என் கூட இருக்கவங்களாம் வந்து மூஞ்சில தண்ணி தெளிச்சு எழுப்பி மில்க் பிக்கிஸ் பிஸ்கட் வாங்கி கொடுத்தாங்க. அதை தான் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை வைக்கிறதுல இந்த திராவிட பெண்களையும் திராவிடர்களையும் அடிச்சுக்க ஆளே கிடையாது. நான் கூட அண்ணன் சீமான் அவர்களின் மீது வரக்கூடிய சில குற்றச்சாட்டுகளை பார்க்கும்போது ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லி தோணும். ஆனா இப்ப என் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க பாருங்க, சுத்தமான பொய்யுங்க. இத்தனை பெரிய ஒரு ஊடகத்துக்கு முன்னாடி நின்றுட்டு இதை தந்திலாம் எடுத்து ஒரு லைவ்ல போட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஆதாரமும் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஒரு பொய்யை வந்து வெளியிட்டுக்கிட்டு ஒரு பொய்யாக பேசிக்கிட்டு நின்றுகிட்டு இருக்காங்க. அவங்கள எடுத்து இந்த ஊடகங்கள்லாம் பேசுறதுங்கிறது மிகப்பெரிய அளவுல அவமானமா இருக்கு எனக்கு. வீரலட்சுமி யார்? அவங்க உண்மையான பேர் வீரலட்சுமியா? முதல்ல அவங்க காவல் நிலையத்துல புகார் கொடுக்கும்போது அனுப்புனர் என்கிற இடத்துல வீரலட்சுமின்னு எழுதக்கூடாது, ஆனந்தின்னு தான் எழுதணும். அதுதானே உங்க ஆதார் கார்டுல இருக்கு, அதுதானே உங்க சர்டிபிகேட்ல இருக்கு. அப்படி உண்மையான பெயரோடு வழக்கு கொடுத்தாதான் எடுப்பாங்க காவல்துறை. நீங்க மட்டும் உங்க அடைமொழி வீரலட்சுமினா வன்னிய குல சத்திரிய சமூகத்தை சேர்ந்த பெண். எப்படி அண்ணன் சீமான் அவர்களை எதிர்க்கும் போது வன்னிய குல சத்திரிய சமூகத்தை சேர்ந்த பெண் இவங்க வன்னியர் சமூகத்தை எதிராக திருப்பி விடக்கூடிய வேலைகளை செஞ்சாங்க. இன்னைக்கு என்ன எதிர்க்கும் போது இப்பதான் அண்ணன் சீமான்ல இருந்து இங்க கீழே இறங்கி இறங்கி சாதாரண சின்ன பையன்கிட்ட வந்திருக்காங்க. என்னைக்குமே எங்க அண்ணன் சீமான் அவர்கள் இதுக்கு பதில் கொடுக்க கூடாது, அண்ணன் சீமான் அவர்கள் இதை பத்தி பேசவும் கூடாது. தம்பிகள் நாங்கள் தான் இதுக்கு பதில் கொடுக்கணும். ஏன்னா ஒரு தலைவர் வந்து இவர்களுக்கெல்லாம் பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அது நல்லா இருக்காது. ஆனா தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட போய் தொடர்ந்து கேட்கும்போது அண்ணன் சீமான் அவர்களே ஒரு கட்டத்துக்கு மேல வெறுப்பாகியே அப்படி சொல்லிவிட்டாரு, என் காலில் இருக்கிற இதுக்கு வருவியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டாரு. அதை எடுத்து பேசுறது, நான் ஸ்கெட்ச் போட்டு தூக்கிடுவேன் நாம் தமிழரை, உடனே ஸ்கெட்ச் எடுத்துட்டு போய் நம்ம ஆளுங்க கோவில்ல நின்னாங்க, அங்க வந்து அவங்க மேல வழக்கு கொடுக்கறது.
இவங்க போனா கமிஷனர் அலுவலகத்துல எப்ப வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், பிரஸ் மீட் கொடுக்கலாம், அப்படி திறந்தே இருக்கும் கமிஷனர் அலுவலகம். ஆனா நம்ம ஆளுங்க வெளில தேக்கி வச்சிருந்தாங்க. திடீர்னு நம்ம ஆளுங்க ஒரு ரெண்டு மூணு பேர் உள்ள வந்து வீரலட்சுமியை பார்த்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி கத்துனாங்க நம்ம எல்லாருக்குமே தெரியாத, மீண்டும் மீண்டும் எதுக்கு இதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு. ஆனா இந்த நேரத்துல நான் வந்து பேச வந்தது எதுனா, வழக்கு கொடுத்துருக்காங்க, காவல்துறை என்னை விசாரணைக்கு அழைச்சாங்கன்னா அதை நான் எதிர்கொள்ள தயார். சட்ட ரீதியாக எப்படி பார்க்கணுமோ அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனா என் மேல சாயத்தை இந்த சாதி சாயத்தை பூச நினைச்சீங்க பாரு, இதை விட ஒரு கேவலம் எதுவும் இல்லை. எப்படி நீங்க பெரியாரிஸ்ட், வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சேர்ந்த பெண், நாங்க வெட்டி விடுவோம், தலையை துண்டா வெட்டி வச்சிருவோம், நாங்க அறுத்துருவோம், கிழிச்சிருவோம்னு சொல்லி பேசுனது யாரு? இவங்க அநாகரிக அரசியலுக்கு எதிரானவர்களா? அநாகரிக அரசியலே செய்யறதே வந்து இந்த திராவிட கூலிப்படை இருக்குல்ல, அந்த திராவிட இணைய கூலிப்படை அதுதான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. போய் ட்ரைப்ஸுங்கிற சேனல்ல கரிகாலன் ஒரு நபர் இருக்காரு, மிகப்பெரிய புனிதர் அவரு, கிருபாமோகன். அவரு போட்டிருக்கிற காணொலியை போய் எடுத்து பாருங்க. ஐயா ராமதாஸ் அவர்கள் கள்ளக்காதலியுடன் இருந்தார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவன் மேல போய் வழக்கு கொடுக்க முடியுமா? இவர்கள் தான் அநாகரிக அரசியலுக்கு எதிரானவர்கள், சாதி ஒழிப்பாளர்கள்ங்க. பாருங்க எப்படி பேசுறாங்கன்னு. நான் வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சேர்ந்த பொண்ணு, எங்க அப்பா காடு வெட்டி குரு. எப்ப அண்ணன் சீமான் அவர்களை எதிர்க்கும் போது காடு வெட்டி குரு உள்ள வராரு, வன்னியர் சமூகத்தை உள்ள எடுத்துட்டு வராங்க. வன்னியர் சங்கம் வட தமிழகத்துல நீ நடமாட முடியாது. இன்னைக்கு என்ன தெரியுமா, பறையர் சமூகத்துக்கு எதிராக சாதிய வன்மத்தோடு நான் பேசுகிறேன். நான் ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவன் என்பதால் என் மீது இந்த குற்றச்சாட்டு. அண்ணன் சீமான் அவர்களை எதிர்க்கும் போது வன்னியர் சமுதாயத்தை உள்ள கொண்டு வர்றது, நான் அவங்க வன்னியர் சமுதாயம், இன்னைக்கு நான் வன்னியர் சமுதாயம். புரியுதா? இதுக்கு பேர் தான் நாலாம் ஜாதிகார பயலு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் அப்படி பதிவு பண்ண போறது இல்லை. என்னைக்குமே வந்து நான் உறுதியா இருப்பேன். நான் வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவன் தான். தமிழ் குடிகளின் ஒற்றுமைக்காக தமிழ் தேசிய அரசியல்ல பயணிக்கிறேன். நாங்க அப்படிதான் பேசுவோம், அப்படிதான் பேசுவோம். திராவிடத்துக்கு எதிராகத்தான் நாங்க பேசுவோம். திராவிட நாடு திராவிட மாடல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்க இவனையா இன்னும் கைது பண்ணல அப்படின்னு சொல்லி எல்லாம் கேக்குறீங்க. நீங்க பேசின பேச்சுக்கு உங்களை தான்ப்பா கைது பண்ணணும். நான் போட்டுருவேங்கிறீங்க, போட்டுருவீங்களா? போட்டுருவீங்களா? தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் கிடக்கு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை நடந்தப்ப காவல்துறை ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொலை கம்மியா தான் நடந்திருக்கு, போன வருஷம் அறுபத்தி மூணு, இந்த வருஷம் ஐம்பத்தி எட்டுன்னு சொல்லி பதிவு பண்ணாங்க. அதுக்கு நான் ஒண்ணு பதிவு பண்ணியிருந்தேன். இந்த மாசம் முடியறதுக்கு இன்னும் அஞ்சு, இந்த இந்த வருஷம் முடியறதுக்கு இன்னும் அஞ்சு மாசம் இருக்கு. இந்த அஞ்சு மாசத்துல எத்தனை கொலை நடக்குமோ யாரு கண்டா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது நேற்று ஒரு பாஜக நிர்வாகி கொலை, அதிமுக நிர்வாகி கொலை, ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வெட்டி கொலை, இப்படி தொடர் கொலைகள் நடந்துருச்சு. அப்ப அறுபதை தாண்டிடுச்சு. இதுல என்ன வேற வெட்டி கொண்டு விட்டீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம். அப்ப காவல்துறை சொன்ன அந்த அறுபத்தி மூணுங்கிற விஷயம் தாண்டி போயிடும். அதனால சட்டம் ஒழுங்கு சீர்கெடாம, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்காம, அராஜக போக்கை கையில் எடுக்காம, பெரியார் பெரியாரா ஓகே, தந்தை பெரியார் இருக்கார்ல, மணியம்மையுடைய தந்தை. சரி, ஓகே, கணவர் எது வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க, அது உங்க அது உங்க விருப்பம். மணியம்மைக்கு பெரியார் தந்தையா கணவரா? இந்த கேள்விக்கு எவனாலையும் விடை சொல்ல முடியாது. சரி, ஓகே, அது நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, நீங்க தந்தை பெரியார்னு சொல்றீங்க, வச்சுக்கோங்க போங்க, இதுதான் சிறந்த தந்தை. ஓகே, அந்த தந்தை பெரியாரின் வழியில் பின்பற்றக்கூடிய நீங்க, சமூக நீதி நிலைநாட்டக்கூடிய நீங்க இந்த அராஜக போக கையில் எடுப்பது சுத்தமா நல்லா இல்லை. அப்படிதான் நாங்க பண்ணுவோம், அப்படித்தானே பண்ணுவோம் அப்படின்னா அப்ப எதுக்கு உங்களை ஒரு நபர் மிரட்டினாருங்கிறதுக்காக பயந்துட்டு போய் உடனே கமிஷனர் அலுவலகத்துல புகார் கொடுக்குறீங்க? நீங்க தான் தைரியமான பொண்ணாச்சே, வீரமிக்க பெண், வன்னியகுல சத்திரிய சமூகத்துல பெண். இன்னைக்கு வந்து நினைச்சுனா வட தமிழகத்துல சீமானால நடமாட முடியாது, வட தமிழகத்துல கால் வைக்க முடியாது. ஏன்னா வடை தமிழகமா? ஒரு நிமிஷம், மில்க் பிக்கி சாப்பிட்டது தொண்டை அடைக்குது, இன்னொரு பிஸ்கட் சாப்பிட்டு வந்துட்டுமா? சரி வேணாம் விடுங்க, நீங்க கோச்சிப்பீங்க. ஏன்னா உங்களை பார்க்க வச்சுட்டு சாப்பிட்றது எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு நல்ல ஆசையா இருந்ததுன்னா ஒரு பத்து ரூபாய்க்கு மில்க் பிக்கிஸ் வாங்கி சாப்பிடுங்க, தப்பு இல்லை. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மக்கள் இப்படிலாம் பேசுவது வந்து நிச்சயமா ஏற்புடையது இல்லைங்க. இன்னும் அவங்க பல்வேறு குற்றச்சாட்டுகள் என் மீது வைக்கிறாங்க, இந்த ஃபோன் பண்ணிலாம் மிரட்டினேன்னு சொல்றாங்க. அதெல்லாம் சுத்தமா பொய், அவதூறு, பொய்யான அவதூறு. இந்த மாதிரி ஒரு பொய்யை நான் கூட சொல்ல மாட்டேன். இந்த யூடியூப்ல தனிமையில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் நான் கூட ஒரு பொய்யான செய்தியை இந்த இடத்துல பரப்புறதுக்கு யோசிப்பேன். மக்களுக்கு தெரியும் நான் யாருன்னு தெரியும், என்னை நேசிக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு நான் யாருன்னு தெரியும். அதே போல வீரலட்சுமி யாருன்னு மக்களுக்கு தெரியும். வீரலட்சுமி பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, தந்தி டிவியில ஓடுது, இந்த மாலை முரசு அது இதுலயும் ஓடுது. கீழே போய் கமெண்ட் செக்ஷனை படிச்சு பார்க்குறேன், ஒரே ஒரு கமெண்ட் வீரலட்சுமிக்கு ஆதரவாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து காட்ட முடியுமா? வீரலட்சுமி யாருன்னு மக்களுக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும், விளம்பர பிரியர்னு உங்க நீ ஊர் உலகத்துக்கே தெரியும். நான் கூட ஏதோ ம மக்களுக்காக போராடி இருக்காங்க வீரலட்சுமி அப்படின்னு சொன்ன உடனே இது ஸ்டெர்லைட்டுக்காக போராடினாங்களா, இல்லை அது கிருஷ்ணகிரியில குறவர் சமுதாயத்தை பெண்ணை ஆந்திர காவல்துறை தூக்கிட்டு போய் கற்பழிச்சாங்களே அதை பத்தி பேசினாங்களா, இல்ல பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி பேசினாங்களா, எட்டு வழி சாலையை பத்தி பேசினாங்களா, அப்படி இல்லைன்னா ஹைட்ரோ கார்பனுக்கு எதிராக பேசினாங்களா, இல்ல சிப்காட்டை பத்தி பேசினாங்களா, எதை பத்தி பேசுனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்ந்து தெளிந்து பார்க்கும்போது இவங்க யாரை பத்தியும் பேசல. யாரு மீது குற்றச்சாட்டு வச்சா நமக்கு விளம்பரம் கிடைக்குமோ அவர்களை பத்தி மட்டும்தான் இவங்க தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்சா அதிகமான நபர்கள் இவர்களை நோக்கி கேள்வி எழுப்புறாங்க. அது இவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல விளம்பரத்தை ஏற்படுத்தி தருது. திராவிட தரப்பிலிருந்து ஃபண்டு வந்து நிறைய தராங்க. கடைசியா வீரலட்சுமி கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உண்மையா மனசாட்சி தொட்டு பதில் சொல்ல முடிஞ்சா பதில் சொல்லுங்க. பெரியார் அவர்கள் குறித்து நான் பேசியதற்காக மட்டும்தான் என் மேல வழக்கா? வேற எந்த வன்மமும் இல்லை, அப்படித்தானே? சரி, ஓகே. வேற எந்த கோபமும் உங்களுக்கு என் மேல கிடையாது, அப்படித்தானே? உங்களை போட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம காணொலியில பேசின பேச்சுக்கள் உங்களை அடையாளங்களை அம்பலப்படுத்தினதுல தம்பி சூர்யா தவிர்க்க முடியாத ஒரு வலையொலியாக இருந்தது. இவங்க பேர் வீரலட்சுமியே கிடையாது, அவங்களே காணொலி வெளியிடுறாங்க, சர்டிபிகேட்டை காட்டுறாங்க, அதுல ஆனந்தின்னு இருக்கு.
நான் சாதி ஒழிப்புன்னு பேசக்கூடிய நீங்க குறிஞ்சாங்குளத்துக்கு என் கூட வர தயாரா? யாரு எந்த யார் சாதி ஒழிப்பு பேசுறீங்க திராவிட இயக்கத்துல? குறிஞ்சாங்குளத்துல ஆதி தமிழ்குடி பறையர்கள் இன்னை வரைக்கும் தங்களின் குலதெய்வ கோயிலான காந்தாரி அம்மன் கோவிலை கட்ட முடியல. அது ஒரு புறம்போக்கு நிலம். புறம்போக்கு நிலமாக இருந்தாலும் அது தமிழ்நாடு, தமிழனுக்கு உரிமை இல்லை. அங்க இருக்கக்கூடிய தெலுங்கு ஆதிக்க கும்பல் இன்னைக்கு ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு தமிழ் பறையர்களை அடக்கி ஒடுக்கி வச்சிருக்காங்க. குறிஞ்சாங்குளம் என்பது ஒரு குட்டி தீவாக இருக்கிறது. இந்த காணொலி மூலமாக நான் முக்கியமா கேட்டுக்கொள்ற ஒரு விஷயம்னா, குறிஞ்சாங்குளத்தை பத்தி பேச யாருக்காவது தில்லு திராணி இருக்கிறதா? திராவிட இயக்கத்தில் ஆதி தமிழ்குடி பறையர்களுக்கு கோவில் கட்ட வேண்டும், அவர்கள் நீண்ட நாட்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அவர்களால் ஒரு திருவிழா கூட நடத்த முடியல, அவங்களால ஆடியோ அந்த ரேடியோ செட்டு கட்டி ஒரு பாட்டு கூட போட முடியல. அவ்வளவு அடக்குமுறையை அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க கும்பல் செய்கிறது. அவர்களை பார்த்து கேள்வி எழுப்ப உங்களுக்கு துணிவு திராணி இருக்கிறதா என்று கேள்வியை நான் வந்து நாகரிகத்தோடு மரியாதையோடு எழுப்புகிறேன். யாருக்காவது தில்லு இருந்ததுன்னா பதில் சொல்லுங்க.